tnpsc மற்றும் போலீஸ் எக்ஸாம்களுக்கு தேவைப்படும் ஜிகே கொஸ்டின்களை NEWS PAPER வழியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டில் உருவாக்கப்பட்டது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீடுகளில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு நல வாரியங்களாக உறுப்பினராக சேர்றதுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க, விண்ணப்பிக்கலாம். இது மூலம் ஒரு நல வாரியத்தில் அவங்களுக்கு தேவையான அனைத்தும் செய்து தரப்படும். நம்மளுக்கு என்ன இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்னா, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டில் கொண்டு வரப்பட்டது. பாஜக நிறுவனர்களில் ஒருவரான விஜயராஜா சிந்தியாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் ரூபாய் நூறுக்கான நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி திங்கட்கிழமை வெளியிட்டார். இந்த விஜயராஜா சிந்தியா வந்துட்டு ஒரு தீர்க்கமான தலைவராக இருந்திருக்காரு, சிறந்த நிர்வாகி என்றுன்னு. இவர் வந்துட்டு ராஜமாதா என அழைக்கப்படும் விஜயராஜா சிந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பிறந்தார். இந்த விஜயராஜா சிந்தியா இவங்க தான் ராஜமாதான்னு அழைக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த நூறுரூவா நாணயத்தை யாருக்காண்டி வெளியிட்டாங்கன்னு கேட்டாலும் கேட்பாங்க, ராஜமாதா சிந்தியா. ராஜமாதான்னு அழைக்கிறாங்க விஜயராஜா சிந்தியா. பொருளியலுக்கான நோபல் பிரைஸ் வந்துட்டு இரண்டு அமெரிக்கர்கள் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதில் பால் ஆர் மில்குரோம், இது வந்து ஏல நடைமுறைகளில் பொதுவான கொள்கையில் இவங்க உருவாக்கியிருக்காங்க. ஏலம் இடம்பெறும் பொருளுக்கான மதிப்பை ஏலத்தில் பங்கேற்ப ஒவ்வொருவரும் எவ்வாறு கணிக்கின்றன என்று விளக்கங்களை வந்துட்டு வழங்கியதுனால இவங்களுக்கு இந்த நோபல் பிரைஸ் கிடைக்கிது. Paul R Milgrom. French Open tennis ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியனான மகிழ்ச்சியில் ஸ்பெயின் ரஃபேல் நடால். இறுதிச் சுற்றில் உதல் உலகின் முதல்நிலை வீரரான செர்பியாவின் ஜோகோவிச்சை வீழ்த்தி நடால் பட்டம் வென்றார். இவர் இதோட மொத்தம் இருபது பட்டங்களை வந்துட்டு வென்றிருக்காரு. அதனால ரோஜர் ஃபெடரர் அவரோட சாதனையை வந்துட்டு சமன் செஞ்சிருக்காரு. தற்போது எகிப்தியல் எகிப்தியன் ஓப்பன் ஸ்குவாஷ் போட்டி எங்கே நடைபெறுதுன்னா, எகிப்து தலைநகர் கெய் கெய்ரோவில் நடக்குது. எகிப்து தலைநகர் கெய்ரோன்னு நம்மளுக்கும் தெரிஞ்சிருச்சு. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் தான் இதுவும் நடக்குது. இதில் யார் யார் இப்போ க இப்போ முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்கன்னா, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க யாருன்னா கௌரவ் கோசல், இவர் எந்த விளையாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்கலாம் நம்மகிட்ட. அதே மாதிரி ஜோஸ்னா சின்னப்பா, இவர் எந்த நாடுனா ஸ்குவாஷ் போட்டி.
ஜிஎஸ்டி நாற்பத்தி மூன்றாவது ஜிஎஸ்டி கூட்டம் அக்டோபர் பன்னெண்டில் வந்துட்டு நடந்துச்சு. இதில் யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் மாநில நிதியமைச்சர்கள் அடங்கிய ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூட்டம். இது மொத்தம் எத்தனை கூட்டம் இதோடு நடந்திருக்குன்னா நாற்பத்தி மூணாவது. ஜிஎஸ்டி இழப்பீடு விவகாரம் தொடர்பாக இந்த கூட்டத்தில் வந்துட்டு விவாதிக்கப்படுது. பாரத் மாலா பாரத் மாலானா பாரத் மாலா பரியோஜனா. இது இந்த திட்டம் எதுக்குன்னா அனைத்து மாநிலங்களும் மாவட்டங்களையும் தேசிய நெடுஞ்சாலைகளை வந்துட்டு இணைக்கிற திட்டம்தான். தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் மாவட்ட சாலைகள் எல்லாமே ரோடு முதலான வேலைகளை செய்கிறதுக்கு தான் தொடங்கப்பட்ட திட்டம் தான் பாரத் மாலா. இப்போ சொன்ன மாதிரி ஃபெடரர் சாதனை வந்துட்டு முறியடிச்சிருக்காரு. ஃபெடரர் தனது முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் எப்போ வென்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில். நடால் தனது முதல் பட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்துட்டு பிரெஞ்சு ஓப்பன் போட்டியில் வென்றிருந்தார். தற்போது இருபது பட்டம் வென்று இரண்டாவது நபர் என்ற நடால் புகழ் பெற்றுள்ளார். முதல் நபர் யாருன்னா ரோஜர் ஃபெடரர். இவர் வந்து சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர். நம்ம முன்னாடி பார்த்ததில் பொருளியலுக்கான நோபல் பரிசை பெற்றவங்க வந்துட்டு பாலார் மிர்கும். இன்னொருத்தர் யாருன்னா ராபர்ட் பி வில்சன். இவரும் ஏலத்தில் பங்கேற்கிற ஏலத்தில் விழப்படும் பொருட்களை கணிக்கப்படும் விலையை விட குறைவான விலைக்கு ஏலம் கேட்பது ஏன் என்ற குறித்து இவர் வந்துட்டு ஒரு ஆய்வு மேற்கொண்டார். அதுக்காண்டி இவருக்கு இந்த நோபல் பிரைஸ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கிடைச்சிருக்கு. Robert B Wilson, Paul R Milgrom. Svamitva Svamitva என்ற திட்டத்தை மத்திய அரசு கடந்த ஏப்ரலில் அறிமுகப்படுத்தியது. இது கிராமப்புறத்தில் சொந்தமான நிலம், வீடு வைப்பதற்கான சொத்து விவர அட்டவணை வழங்குவதே இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கம். இந்த திட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னு. ஸ்வமித்வா இந்த திட்டம் எதுக்குன்னா கிராமப்புறங்களில் வந்துட்டு சொத்து விவர அட்டவணை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கம். இப்போ ரீசெண்டாக இதுக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வருது பின்னாடி. ஸ்வமித்வா. அதேமாதிரி தொழில் முதலீட்டாளர்களை இரண்டு பிரிவுகளாக பிரித்துள்ளன. தமிழ்நாட்டில் வே முதலீடு பண்ணுறதுக்காண்டி இரநூறு கோடி டு ஐநூறு கோடி வந்துட்டு லார்ஜ் ஸ்கேல். அதே மாதிரி ஐநூறு கோடிக்கு மேலே முதலீடு செய்கிறவங்கள மெகா ஸ்கேல் அப்படின்ற பிரிவில் பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏபிசி மூன்று பிரிவாக வந்துட்டு தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற தொழில் தொடங்குறதுக்கு மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. ஏ பிரிவில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களும், பி பிரிவில் வந்து கோவை, கிருஷ்ணகிரி, கடலூர், கரூர், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், திருச்சி, வேலூர் மாவட்டங்களும், சி பிரிவில் பத்து தென் மாவட்டங்களும், காவிரி டெல்டா மாவட்டங்களும், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் வருகின்றன.
கால்பந்து முன்னாள் கேப்டன் கார்ல்ட் சாப்மேன் காலமானார். இந்திய கால்பந்து அணியின் முன்னாள் கேப்டனும் நடுகள வீரருமான கார்டன் சாப்மேன் மாரடைப்பால் வந்துட்டு இறந்துட்டார். வேறு எந்த பிரிவில் விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்னு கேட்டாலும் கேட்பாங்க. கால்டு சாப்மேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சாப்மேன் தலைமையிலான இந்திய அணி எஸ்ஏஎஃப்எஃப் கோப்பையை வென்றது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எஸ்ஏஎஃப்எஃப். சொத்து விவர அட்டை இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்தோம். ஸ்வமிக்தா ஸ்வமிக்தான்னு சொல்லி ஒரு சொத்து விவர அட்டவணையை நாட்டுக்கு வந்துட்டு இது பண்ணாங்க அப்படின்னு. இதுவும் அதே தான். சொத்து விவர அட்டை வழங்கும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி புதுடில்லியில் இன்று காணொலி வழியாக ஞாயிற்றுக்கிழமையில் தொடங்கி வைத்தார். கிராமப்புற இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்துட்டு இது கொண்டு வரும். ஏன்னா இப்போ கிராமப்புறத்தில் வசிக்கும் லட்சக்கணக்கோர் தங்கள் சொந்த அட்டையை காண்பித்து கடனுதவி, நிதி சலுகை ஆகியவற்றை பெறுவதற்கு இத்த இத்திட்டம் உதவிகரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. உலகளவில் மூன்றில் ஒரு பங்கு மக்களை தங்களின் சொத்துக்களுக்கு உரிய சட்டப்பூர்வ ஆவணங்களை வைத்திருக்கின்றன்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் கோடி முதலீட்டில் பதினாலு புதிய தொழில் நிறுவனங்களுக்கு தமிழக அரசுடன் இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்கின்றன. எத்தனை நிறுவனம்? பதினாலு புதிய தொழில் நிறுவனங்கள். பிரெஞ்சு ஓப்பன் சாம்பியன்ஷிப்பை வென்றவர் ரஃபேல் நடால். இந்தியாவில் வங்கி இல்லாத மற்றும் வங்கி சேவை எளிதில் கிடைக்கப்பெறாத வாடிக்கையாளர்களுக்கு நிதி சார்ந்த சேவைகளை போஸ்ட் இந்திய போஸ்ட் பேமெண்டல் வங்கி ஐபிபிபி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஒன்றில் வந்து தொடங்கப்பட்டுச்சு. இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கி எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஒன்றில் தொடங்கப்பட்டது. இந்த மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இனி வர்ற எக்ஸாம்களில் வந்துட்டு சிலபஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு மனசில் ஏற்றுக்காமல் நம்ம படிக்கிறதை எப்பயும் போல் படிச்சுக்கிறோம். எந்த இதுலேருந்து கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி அளவுக்கு நம்ம படிச்சிட்டோம்னா ஏன் பயப்பட வேண்டியது இருக்குது? அதனால் தொடர்ந்து படிக்கிறதை விட்டுறாதீங்க. tnpsc ட்ரை பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.